அந்த சட்டின்லாம் வந்து ஃபுல்லாக அடித்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சு இப்போ வயரிங் வேலை நடந்து கொண்டு இருக்கு. கீழே ஃபுல்லாக வந்து ஒயில் போட்டு கம்பியெல்லாம் வந்து கட்டி முடிஞ்சு நீ வந்து கொங்கிரீட் கொட்டுற வேலை மட்டும் தான். எப்படி இருக்கீங்க?
சேவை செய்ய ரெண்டு கேள்வி பண்ணா.
கடவுளை சேவையோ? நன்றி நன்றி நன்றி.
சேவை மேன்மேலும் தொடர வேணும்னு வாழ்த்துறேன்.
நன்றி. நீங்கள் வயரிங் செய்றீங்கண்ணே. எவ்வளோ நேரத்தில் நான் முடியும் மேலே? இந்த நைட் ஃபுல்லாவா? மேலே ஏறி பார்த்தா தெரியும் இந்த வீட்டு அளவுண்ணே. ஒரு வீட்டை பாருங்க, இதான் மாறப்போகுது. இனி வரும் காலங்களில், அதாவது ஒரு 2 கிழமைக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் கட்டுநாகாவில் வந்து ஒரு பிரான்ச் ஒன்று வந்து நாங்கள் திறக்க போகிறோம். அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இலங்கையிலிருந்து Voice of Anushan.
நான் ரதி.
நான் ரதி. நீங்கள்?
நான் மிது.
ஏ மிது. ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு எங்களுடைய வீட்டிலிருந்து தான் பேசி கொண்டிருக்கோம். ஆனால் வீட்டு வேலை ஆரம்பிச்சாச்சுன்னா நான் வந்து வீட்டில் நிற்கிறேன் இல்லை, ஃபுல்லாக வந்து ஓட்ட மக்களே. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இன்றைக்கு காலையில் வந்து யூனிவர்சிட்டிக்கு 2 வேன் போனது. இன்றைக்கு வந்து யூனிவர்சிட்டிக்கு வந்து 2 வேன் போனது. இன்றைக்கு இரவு வந்து 8 மணிக்கு சரியாக வந்து யாழ்ப்பாணம் போகுது அந்த கார். சரியோ? அப்போ அதே மாதிரி வந்து ஆர்டர் வருது, ஆர்டர் பிடிக்கணும். இனி டிரைவரெல்லாம் பட்சத்தில் நான் போகணும். கொழும்புக்கு போயிட்டு வந்தேன் நான். இன்றைக்கு இல்லாட்டி நாளைக்கு திருப்பியும் மறுபடியும் வந்து கொழும்புக்கு போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்குது. பார்ப்போம் என்ன மாதிரி வேலைகள் அமையுதுன்னு சொல்லிட்டு. மிக விரைவில் வந்து நாங்கள் கொழும்புல வந்து ஒரு பிரான்ச் வந்து நாங்கள் திறந்துடுவோம். என்ன? அப்போ கட்டுநாயக்கா பக்கத்தில் வந்து எப்படியும் இந்த ஒரு 10-15 நாளைக்குள்ளே வந்து அங்கே வந்து திறக்கணும் அப்படின்ற வந்து நாங்கள் இப்போ மனசில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். 2-3 இடங்கள் பார்த்து நாங்கள் கோலும் பண்ணியிருந்தவங்க ஒரு சிலர் வந்து, ஆனால் சரியான வகையில் வந்து செட் ஆகலை. உங்களுக்கு ஒரு 10 நிமிஷத்தில் சரியாக ஏர்போர்ட் போகக்கூடிய மாதிரி ஒரு தூரத்தில் ஒரு நல்ல ஒரு இடம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு எங்களுக்கு ஓகே இருக்கும். இன்னொரு இடம் ஒன்று ஒரு அண்ணன் பார்த்து வச்சுக்கிற அந்த இடத்த பார்க்க போகணும். பார்த்தீங்கன்னா மக்களே, இவ்வளோ காலம் வந்து நாங்கள் மட்டக்களப்பில், ஏன்னா இந்த ஒரு கிழமையாக வந்து நாங்கள் மட்டக்களப்புக்கும் கொழும்புக்கும் இடையிலான அந்த போக்குவரத்து சேவை தான் வந்து அதிக அளவில் நாங்கள் வழங்கி கொண்டு இருந்தாங்க. அடுத்து மட்டக்களப்பிலிருந்து வேற எங்கேயும் போகணும்னு சொன்னால் அப்படி செய்து நாங்கள் இண்டையிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு, இண்டையில இல்லை, இனி வரும் காலங்களில், அதாவது ஒரு 2 கிழமைக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் கட்டுநாகாவில் வந்து ஒரு பிரான்ச் ஒன்று வந்து நாங்கள் திறக்க போகிறோம். அங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு நாங்கள் மட்டக்களப்புக்கு வரலாம். சரியா? அடுத்து வந்து இங்கே யாழ்ப்பாணத்துக்கு போகலாம், என்ன கிளிநொச்சிக்கு போகலாம், மன்னாருக்கு போகலாம், என்ன முல்லைத்தீவு போகலாம். இந்த மாதிரி எல்லா இடங்களும் போகலாம். நுவரெலியா, கண்டி அப்படின்னு சொல்லிட்டு மெயின் இடம் வந்து கட்டுநாகா. அண்ணே அப்போ நாங்கள் கட்டுநாகாவில் வந்து ஒரு பிரான்ச்ன்றதை விட வந்து அங்கே ஒரு இடம், என்ன இடம் பார்த்துட்டு ஒரு ஆள் வந்து அங்கே வந்து பெர்மனெண்ட்டாக நிற்பார். இனி அவருக்கான சம்பளம், இனி அவருக்கான சாப்பாடு, இனி அங்கே எடுக்கக்கூடிய அந்த கட்டடத்துக்கான வாடகை, என்ன அதோடு சேர்த்து வந்து நாங்கள் போகிற டிரைவர் வந்து அங்கே நிற்பாங்க, இனி அவங்க சமைக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய வேலை திட்டங்கள் இருக்குது. இப்படி தானே நம்ம பிஸ்னஸ் கொஞ்சம் வித்தியாசமாக யோசிச்சா தான் வந்து நம்மளும் வாழ்க்கையில் வந்து முன்னுக்கு வரலாம், மற்றவங்களையும் வந்து வாழ வைக்கலாம்னு. கிட்டத்தட்ட என்ன தெரிஞ்ச ஒரு 10 பேர் ஆகுது. 4 பேர் நாளைக்கு வந்து இன்றைக்கு வராங்க. டிரைவிங் வேலைக்காக வேண்டி 4 பேர் ஆட்கள் நாளைய தினம் வந்து வராங்க. எங்களோட நிறுவனத்துக்கு வந்து சேருவாங்க. களுவாஞ்சிக்குடி.
மணல் ரோட்டில் அமைந்திருக்கக்கூடிய எங்களுடைய நிறுவனத்துக்கு பார்த்தீங்கன்னா என்ன சரி, சில பேர் வந்து யோசிப்பாங்க, இது திறந்த அப்புறம் அனுஷம் வந்து எல்லாரோடையும் கதைக்கிறான் இல்லை பெரிய தானே அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ திறந்த அப்புறம் கடும் வேலையாகிறாப்ப இங்கே யூடியூப்பையும் பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும், அங்கால கடை வேலையும் பார்க்கணும், என்ன எல்லாத்தையும் பார்க்கணும். கொஞ்சம் டென்ஷன் தான். உங்களுக்கு தெரியும், பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாம் தெரியும். ஒரு 10 பேரை வச்சு நம்ம நடத்துகிறோம்னு சொன்னால், இப்போ மிது இருக்கான்னு சொன்னால் அது அவன்ட வேலையை மட்டும் தான் அவன் செய்வான். இப்போ மிதுவண்டா மிதுவுக்கு என்ன பொறுப்பு கொடுத்துருக்கோமோ அந்த வேலையை மட்டும் செய்வான். இப்போ சனுவை எடுத்துக்கொண்டா சனுவுக்கு என்ன பொறுப்பு கொடுத்துருக்கோமோ அந்த வேலையை மட்டும் தான் செய்வாங்க. இனி தெரிந்தானே மற்றாக்களுக்கு என்னென்ன வேலை கொடுத்துருக்கோமோ அதில் அவங்களோட வேலையை பொறுப்படுத்தி செய்வாங்க. ஆனால் இந்த 10 பேரும் செய்கிற வேலையை வந்து பொறுப்பெடுக்கிறது நான் விளங்குது. அப்போ இவங்க எல்லாருமே வந்து அந்த வேலையை சரியாக செய்கிறாங்களா, நடைமுறைப்படுத்துகிறாங்களா, டிரைவர்லாம் என்ன மாதிரி போகிறாங்க, வேனெல்லாம் வந்து சரியாக என்ன மெயின்டைன் பண்ணி போயிடுதான்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் பார்க்குறோம். நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து நாங்களே என்ன வேன் வந்து எடுத்து நாங்களே வந்து செய்கிறது தான் வந்து எங்களுக்கு லாபம். மற்றாக்களோட வேன் எடுத்து வந்து செய்கிறது வந்து அது வந்து சரியான மாதிரி ஒரு நஷ்டமாக இருக்குது. சொல்லப்போனால் எங்களுக்கு தான் அலைச்சல் கூட, கதைக்கிறது கூட. 2-3 தடவை பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு ரூபா காசுமே வரல, விளங்குதா? மற்றாக்களுக்கு சேவை வழங்கின மாதிரி தான். அப்போ நாங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு கமிஷன் வச்சு தான் வந்து மற்றாக்களுக்கு தொழில் இது வந்து இதுதானே தொழில் வந்து என்ன. இப்போ எங்கள்கிட்ட கேட்கக்குள்ள எங்கள்கிட்ட வாகனம் இல்லாட்டி நாங்கள் ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். அந்த அக்ரிமெண்ட்டுக்கு இடையில வந்து அந்த ஹயரை வந்து நாங்களே இது பண்ணி நாங்களே வந்து அவங்களுக்கு சம்பளத்தை வந்து கொடுக்க மாதிரி செஞ்சு நாங்கள் சில ஒரு நாள் வந்து எங்கட காசையும் சேர்த்து கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை வந்தது. காரணம் என்னென்றால் இப்போ நான் போகிற ரேட்டுக்கும் மற்றாக்கள் போகிற ரேட்டுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு. அவங்க வந்து கூட எடுக்கிறாங்க, நான் வந்து கொஞ்சம் குறைவாக எடுக்கிறேன். அப்போ நான் வந்து புக் பண்ணிவிட்டு இன்றைக்கு வாகனம் இல்லைன்னுக்குள்ளே வந்து நாங்கள் வேற ஒரு வாகனத்தை எடுக்க போகல, அவங்க ரேட்டு சொல்லக்கூட நான் இன்னொரு 2-3 ஆயிரம் காசு வந்து கூட கொடுத்து போன சம்பவம். ஏன் தந்த வாக்கை வந்து காப்பாற்றணும் என்ற அடிப்படையில் வந்து இப்படியே போய்கொண்டிருக்கு. 14 இப்போ 5 மணிக்கு ஒரு இடத்த சர்ப்ரைஸ் டெலிவரியும் இருக்கிறேன். 5 மணிக்கு சர்ப்ரைஸ் டெலிவரியும் இருக்குது. டீம் வந்து அங்கே போயிடுவாங்க. நாங்களும் அந்த வீடியோவில் நிற்போம்னே, நாங்களும் நிற்போம், டீம் வந்து நிற்கும். இப்போ டெக்கரேஷன்லாம் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க ஆஃபீஸில் இருந்துனே. அப்போ அதெல்லாம் வந்து தெளிவாக வந்து நடக்கும். ஓகே, இப்போ நாங்கள் வந்து சித்து வருவோம். இப்போ தான் வந்து நான் கொழம்புலேருந்து வந்தேன் சொல்லப்போனால், சரியா? இப்போ தான் வந்து கொழம்புலேருந்து வந்தேன் நான். இப்போ திருப்பியும் வந்து கொழம்புக்கு போக வேண்டிய நிலை இருக்குது. பாப்போம் இன்றைக்கு என்ன மாதிரி நடக்கும்னு சொல்லிட்டு நாளைக்கு வந்து இன்றைக்கு வர சொல்லியிருக்கோமே. அப்போ அதை முடிச்சு தான் சில வேலை வலிக்கிறேன்னா வலிக்கணும். கொழும்புக்கு என்னென்னு சொன்னால் இந்த இடம் தான், இடம் 2 இடம் பார்த்து வச்சுருக்காங்க. அது இடம் ஓகேன்னு சொன்னால் வந்துட்டு அதுக்கான வாடகை எவ்வளோன்னு பார்த்துட்டு நீ அக்ரிமெண்ட். ஏன்டா அங்கே எல்லாரும் 70,000 80,000 1 லட்சம் 1.50 அங்கே விலையெல்லாம் போய் கொண்டிருக்கேனே. அப்போ நம்ம அங்கே 2-3 வாகனத்தை அங்கே நிப்பாட்டக்குள்ளே வந்து நமக்கு கட்டுமானம் ஆகுமா என்ற விஷயத்தையும் பார்க்கணுமே. எல்லாத்தையும் பார்த்து தான் வந்து நம்ம ஒரு கணக்கீடு செய்யணும். ஏன்டா கொழம்புல நிற்கிறேன்டா இவ்வளோ பெரிய செலவுன்னு தெரியும். அதுவும் 2 பேர் ஆக்களை வந்து நிப்பாட்டி 3 பேர் ஆக்கள் நிப்பாட்டி அவங்களோட சாப்பாடு, தங்குமிடம், என்ன தண்ணி, கரண்ட் பில் இதெல்லாம் பார்க்கக்குள்ள வந்து பெரிய ஒரு இதாகும். என்ன செய்கிற மக்களே, நம்மளோட தொழிலை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லக்கூடிய ஒரு விஷயந்தான் இது. இதை வந்து செய்கிற அளவுக்கு நமக்கு துணிச்சலும் இருக்கணும், மண்டையில் வந்து மூளையும் இருக்கணும். இதான் உண்மையான விஷயம். அனுபவம் இருக்குது வாழ்க்கையில், கொஞ்சம் கொஞ்சம் அனுபவம் இருக்குது. அந்த அனுபவத்தை வச்சு நம்ம செய்ய வேண்டியதான். இனித்தான் நாங்கள் படிக்க வேண்டிய அனுபவம் வந்து நிறைய இருக்குது. சரி, ஓகே, கூட இதை பற்றி கதைக்காமல் என்ன ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், எங்களோட சிறந்த ஒரு பாதுகாப்பான போக்குவரத்து சேவை நீங்கள் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த தொலைபேசியில் தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் சிறந்த ஒரு போக்குவரத்து சேவை நாங்கள் வழங்குவோம். அது மட்டும் இல்லாமல் மக்களே, இப்போ நீங்கள் நாங்கள் கொழும்புல நிற்கக்குள்ளே நீங்கள் மட்டக்களப்புக்கு வர போகிறீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு, அதாவது மட்டக்களப்பு தானே, மட்டக்களப்பு வரக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான செலவு வந்து குறைவாக இருக்கும். உண்மையிலே நாங்கள் இங்கேருந்து போயிட்டு அங்கே ஏற்றி வரதுக்கு எடுக்கிற காசை விட அங்கேருந்து நாங்கள் வரக்குள்ளே வந்து என்ன கொஞ்சம் குறைச்சி, அதை விட 5000 இன்னொரு 5000 வந்து குறைச்சி உங்களுக்கு நாங்கள் அந்த சேவையை வழங்கலாம். இதே நாங்கள் உங்கள்கிட்ட வந்து நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்க மக்களே. சரி, ஓகே, இன்றைக்கு வீடியோவில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் வந்துட்டு எங்களோட வீட்டு வேலை என்ன மாதிரி கட்டத்தில் நிற்கி அப்படின்றத பார்க்க போகிறோம். அதாவது மேலுக்கு சொல்லுவாங்க என்ன சட்டின், அந்த சட்டின்லாம் வந்து ஃபுல்லாக அடித்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சு இப்போ வயரிங் வேலை நடந்து விட்டுருக்கு. கான்கிரீட் வந்து நாளைக்கு நாளைக்கு வந்து கொட்ட போகிறாங்க. வீட்டு பார்க்கலாமா? எப்படி இருக்கீங்க? ஆ, அம்மாவை பார்க்குறது வந்து தூரத்தில் பெரிய என்ன நிறைய நாள் காணாந்த போன மாதிரி இருக்கேன்டாப்பா.
பரவாயில்ல, சுகமாக இருக்குமா?
நான் காணாந்து வந்த மாதிரி தான் இருக்கு.
ம்.
வீடியோ பார்த்துருக்க மாட்டேன் என்ன என்றால் நானே வந்து டிரைவராக போனான் ஒரு சில இடங்களுக்கு. அடுத்து இன்னொரு இடத்துல நாங்கள் முக்கிய நாள் போனாங்க. என்னம்மா சரியோ பாமா வீட்டு வாங்க.
ஆமாம். ம், பாப்போம்.
எப்படி உங்களோட வீட்டை பற்றி சொல்லுவாங்க?
எங்கட வீடு எனக்கு பிடிச்சிருக்கு, அமைதியான வீடு.
ஆ,
எல்லாம் பிடிச்சிருக்கு.
எல்லாம் பிடிச்சிருக்கு. வேலையில பற்றி சொல்லுங்க. நான்
வேலைகள் பரவாயில்ல, எல்லாம் நல்ல இதாக தான்.
ஓகே, மேலே காட்டுங்க வடிவா. வாங்க மக்களே, இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வடிவா நாங்கள் மேலே நாங்கள் காட்டுவோம் என்ன எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பிள்ளைங்க காட்டுறோம்.
ம். நான் மட்டும் ஏறல.
ஆமாம், ஆ ஏறணும் நான் ஏறினேன். ஆ, அது கஷ்டப்பட வரணும். இங்கே பாருங்க மேலே ஃபுல்லாக அடிச்சிருக்கு. என்ன ஒவ்வொரு இதைத்தான் காட்டுறீங்களேன்னு யோசிப்பாங்களாப்பா, அடிச்சிக்கிறது மட்டும். மேலே கம்பி கூடலாம் கட்டியாச்சு மகளே, சட்டின்னு அடிச்சு. சரியோ பாருங்க, இப்போ வயரிங் வேலை நடந்து கொண்டு இருக்கு. மேலே ஏறினா தான் மகளே விளாங்கும். இது சின்னதா பெருசான்னு சொல்லிட்டு. ஆ, இந்த ஃபோனை வச்சுக்கொள்ளுங்கம்மா. சரி, நான் மேலே ஏறிட்டு வரேன்.
சரி சரி, இப்படி ஏறுறது இங்கிட்டு ஏறு.
ஆ ஆமாம், அவட கடவுளே, அப்படி உடஞ்சிருமா? அதில் வைக்கிறல இந்த கம்பி தான். இங்கே பாருங்க, இந்த கம்பி இங்கே யார் மீது இந்த கம்பி, இந்த கம்பியில் வச்சு நீ எதில் ஏறி இறங்கு. நீ இதை அவனை பிடிச்சிட்டு வா பின்னாலே வா.
மழையுமே ஏன் பிடிச்சிக்கோ வேலியை.
அனுஷனோ வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம். உங்களுடைய சேவை செய்ய ரெண்டு கேள்விப்பண்ணா இல்லைம்மா, உங்களோட சேவை மேன்மேலும் தொடர வேணும்னு வாழ்த்துறேன்.
கடவுளை சேவையோ. நன்றி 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 நன்றி. நீங்கள் வயரிங் செய்றீங்கண்ணே?
ஓ
நானும் இங்கே நிற்கல, நான் கொழம்புல இருந்து வந்து நான்.
அது சரி.
ஓ வயரிங் என்றால் அந்த இதை வச்சு வயர் போடுவீங்கண்ணே?
வேறு போடுறேன்.
ஆ உள்ளுக்குள்ள அடிச்சிருவீங்க ஃபுல்லாக.
வேறு அடிப்போம்.
அதெல்லாம் நீங்கள் அந்த வரப்பெல்லாம் பார்த்தீங்களா, அவங்க அந்த மேலே இது கொங்கிரி போட்டு ஃபுல்லாக வயரிங் வேலையும் செஞ்சுருவாங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய கண்டம்னு சொல்லி மேலே ஏறி பார்த்தா தெரியும் இந்த வீட்டு இருந்த அளவுன்னு. எப்படி இருக்கு பாருங்க. அண்ணனா டீம் தானே வேலை நடக்கு. ஆ எத்தனை மணிக்கு வந்த காலையிலையா? இப்போ வந்தேனே, இப்போ வந்து வேலை செய்கிறாங்க அண்ணனாக்கள். அதுதான் யோசிப்பீங்க, என்ன தம்பி உணவு தெரியாமல் வந்து வேலை நடக்கான்னு சொல்லிட்டு. கொங்கிரீட் நாங்கள் என்ன கொன்றை கொடுத்தாச்சு நானே, நீ யார் யார் வருவான்னு தெரியாது நமக்கு. பாருங்க வேலை நடக்குது. கொண்டா பாய் பார்த்து நடக்கும். எப்படி இருக்கு? இதுதானே, இதான் எங்கட சித்தியா கடை வீடு, அம்மாட தங்கச்சின்ற வீடு. எப்படி இருக்கு தெரியுதோ? நான் நைட்டில் வந்து அதிகமாக தூங்குறது இங்கே தான். எனக்கு வீடு கட்ட முடியுங்க ஏனே ஃபுல்லாக முடியும் இங்கே தான் தூங்குவேன். காரணம் என்றால் அம்மா அம்மா எல்லாம் நிற்கிறதால வந்து எங்களுக்கும் இடம் காணாது தூங்குறதுக்குண்ணே. இப்போ இங்கே நிற்கிறது பாருங்க. மாங்காய் பார்த்தியா, நம்மள ஒரு மேலண்டு வாங்க படியாக தான் இருக்கியா? எப்படி பார்த்தியா? இந்த பப்பாசி தேவை அது வட்டி விடலாம் போல. மேலே எப்படி காய்ச்சிக்கிட்டு வாரு பப்பாசி. சர்ப்ரைஸ் டெலிவரி கால் அடிக்கிறாங்க. ஹலோ முடிஞ்சா?
ஹலோ.
ஓ முடிஞ்சா, ரெடியா?
ஓ, வந்தா சரி, முடிஞ்சு வேலைங்க.
வந்தா சரி என்ன? ஆ ஓகே ஓகே ஓகே.
ஓ ஓ ஓ, சரி.
ஃபுல்லாக ஓட்டம் சர்ப்ரைஸ் டெலிவரி மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காக்காச்சி வட்டையில் என்ன டெக்கரேஷன் பொறுப்பு கொடுத்து விடுவோம் நாங்கள். சரி எப்படி இருக்கு மிது? போட்டால் தான் தெரியும் என்ன ஃபுல்லாக. ம் நம்ம பாரு வாங்க பாரு, நாங்கள் அங்கே பழுத்து அந்த அனிச்சா அப்படி எங்கே இருந்து தொங்கல் அங்கே. இதெல்லாம் ஒரு போஷாக்கு நிறைந்த பழம் பாருங்க. அணில் கடிச்சு மஞ்சள் மஞ்சள் அன்னைக்கு வெயில் சுட்டிக்கா பழுத்தி கடா வர்ற மெதுவை வெயில் சுட்டிக்குனே.
அப்படியே பாருங்க என்னோட வீடு. எவ்வளோ நேரத்தில் நான் முடியும் மேலே? இந்த நைட்டு ஃபுல்லாவா? நைட்டு ஃபுல்லாக நிற்கணுமா? எத்தனை மணி வரைக்கும்? காலை 4 மணிக்கு. ஆ okay okay. காலையில் 4 மணி தான் மக்களே வேலை முடியுமா? பழந்தாண்டா மீது ரேய், அந்த ஒன்றைக்கு பாரு, பழந்தாண்டா அது. அந்த மஞ்சளா நிற்கிறது பழம் தான். அஞ்சுருங்க பார்த்தியா, அழகான பழம் தான். ஆனால் அதில் இருக்கிற மஞ்சள் தான் இந்த இதில் இருக்கிற அருவாசி பழம். இந்த அரிக்கு பாரு பழம், இந்த இது பழம் இந்த அரிக்கு இங்கே இங்கே வந்து இந்த அரிக்கு இது பழம் பழுத்திருக்கோ. கீழே ஃபுல்லாக வந்து ஒயிட் கலர் போட்டு கம்பியெல்லாம் வந்து கட்டி முடிச்சு நீ வந்து கொங்கிரீட் கொட்டுற வேலை மட்டும் தான். அவங்களோட வயரிங் முடிஞ்சால், வயரிங் வேலை முடிஞ்சால் கொங்கிரீட் கொட்டுற வேலை மட்டும்தான் அவங்களுக்கு இருக்குது. முடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். டக்குனே டக்குனு 4 மணி ஆகும் இன்றைக்கு. எங்கே ஆள் இறங்கி போய்தாங்க இது. டேய் என்ன விடால மாட்டித்தான் சார். என்னடா நானே போகிறாங்க தான் வேணும். எப்படி ஏறணுமோ அப்படி தான் காலை வச்சு இறங்கணும். தம்பி நான் அவடத்தை இறங்குவேன் சரியோ, நீ என்ன சரி ஃபோன் அப்படியே தரணும் அவனத்து என்கிட்ட. அப்புறம் நீ இறங்கி வருவா, நான் நிற்பேன் அதில். அப்புறம் அதில் ஃபோனை தந்து விட்டு நான் இறங்கி போய்ட்டு இல்லை வாங்கி எடுப்பேன் ஃபோனை. சரியோ? ஓகே தா. சரி இல்லைங்க வாரவனே. இதெல்லாம் கொஞ்சம் பொறுப்பாக இருக்கிறேன். இதுதான் கொஞ்சம் பொறுப்பான ஏரியா. பிடிப்பான மீது பொறுப்பாண்ட அந்த அளவுக்கு இது சரக்கும், இது சரக்கு மாட்டா சரி போல. கடவுள் காக்க.
விளங்கல. ம் தாயணும் தாதா. ஆ விழுந்தா சரி, கால் வரைக்கும் கால் மடுக்குன்றோம். பா ஒரு அம்மா இருக்காங்க, காட்டுறவங்கள அம்மா எல்லாம். என்னடா ஒரு வீட்டை பாருங்க, இதான் மாற போகுது. என்ன கொஞ்ச நாள் கிடக்கு. ஏ ரெண்டு பேரும் அம்மா மகன் ஒரே கலர் அன்னைக்கு. ஆ சொல்லி பேசி போடுறீங்களோ? என்னம்மா அப்படி இருக்கீள்? ஆ அம்மா வீங்கிச்சா?
ஆ இருக்குதான்.
வீங்க இல்லாத சொக்கு தீக்கணும் சாப்பிட்டு தெளிஞ்சா?
என்ன சாப்பிடலாமா?
ஆ
ஏய் சாப்பிடு.
அம்மா பாருங்க, கை
கையெல்லாம் கிடக்கு, எல்லாம் கிடக்கு.
இந்த வீங்கிருக்கேனே இஞ்சி வித்தியா மாதிரி இருக்கிறா பாரு.
ம் ம் ம்
அது வீங்க இல்லை மக்களே, அவரோட கை அப்படித்தான். அதே காடமோ
இந்த இதுதான், இது கடுப்பு.
இதா?
இது ஆ கடுப்பு கையை விட்டேன் இருந்தாலும் பேர.
ஆ இது கிடக்குறேனே. ம் சரி போய்த்து வரோம். என்ன நாங்கள் சர்ப்ரைஸ் டெலிவரி செய்ய போகிறோம்.
எங்களை பார்த்து வேண்டாமா போனு.
தாங்க உரியாள் ஒப்படைங்க சனோட ரெண்டே தாங்க.
இந்த காணும்
ஓகே சரி போயிட்டு வரோமா. நாங்கள் சர்ப்ரைஸ் டெலிவரி செய்யறதுக்கு போகிறோம். பாய். ஆ வாங்க.
ஜோ, இதுல குட்டி இல்லாங்க, எனக்கு குட்டி தாங்க.
ஆ இல்லை,
ஒன்று நாய்க்குட்டி எங்க என்ன
பெரிய சம்பவம் ஆயிடுடா. வீட்டை ரெண்டு நாட்டுக்கோழி அடித்தானே தொடர்ந்து.
நான் கொடுக்க மாட்டேன்.
களை எடுத்தாங்களா?
ஓ, முதல் ராத்திரி உண்டு, நேற்று உண்டு.
கடவுளே. ஆ அடிச்சாங்களா இல்லை சரவழி அடிக்க தெரியா?
சே, ரெண்டு சேவலை சரியாக அடிச்சாங்க. அதான் சருவட்டி அடிக்க.
ஆ வரோமா பாய்.
பா.
மக்களே நாங்கள் இப்போ எங்களோட ஆஃபீஸில் இருந்து நாங்கள் பொருட்கள் எடுத்து போகணும். நாங்கள் ஆஃபீஸ் தான் போக போகிறோம்னே. என்னடா மக்களே, இது வந்து என்ன சொல்கிறது, இதெல்லாம் வருவான், பைக்கில் வருவான். சரியோ காரமண்டா இடையில பைக் வச்சுலாம் வருவார். மிதுர காதலி இந்த வீட்டை பைக் வச்சுலாம் வருவான். சும்மா மக்களே, ஏசினானல் காதலி காதலின்னு ஏசினான் நடந்து போனல். ஏதோ இல்லாக்கள் மகன் ஏசினான் எனக்கு ஒன்றும் விளங்குது இல்லை. என்ன சாணோ நல்லபடியாக நான் கொழம்புல ஒரு பிராஞ்சை திறந்து எங்களோட தொழில் அமோகமாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழ்த்துக்களை சொல்லுங்கள் மக்களே. நீங்கள் தான் என்ன வாழ்த்துக்களை வந்து கண்டிப்பாக சொல்லணும். என்ன இரண்டாம் மக்களே, இப்போ சொல்கிறதுக்கு என்ன சொல்கிற, ஃபுல்லாக ஓட்டம் அவசரம் என்ன அதை சொல்லிக்கொள்ளணும். நிறைய பேர் எடுத்து நாங்கள் ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்குள்ளே வந்து நிறைய பேர் கோல் எடுத்து கோல் எடுத்து மோட்டிவேட் பண்ணுவாங்க. அந்த வேலை எல்லாரும் என்ன எல்லாரும் பேரும் வந்து சொல்லலாம். நேற்று வந்து உங்களுக்கு தெரியும் எங்களை வந்து தத்தெடுத்திருக்காங்கன்னு சொன்ன அம்மானே சுவிஸ்லேருந்து நாங்கள் சொல்லியிருந்தோம் மின்னொலி அம்மான்னு சொல்லிட்டு. மின்னொலி அம்மா சசி சரியோ. இவங்க ரெண்டையும் பார்த்தா ஒரு நாளும் வந்து அந்த கதைக்கூடிய அந்த அன்பான வார்த்தைகள், அந்த சப்போர்ட் என்ன ஒவ்வொரு நாளும் வந்து மோட்டிவேஷன் பண்ணுவாங்க. தொழில் சம்மந்தமாக வந்து நிறைய மோட்டிவேட் பண்ணுவாங்க. தம்பி நீ என்ன உழைச்சி காசை வந்து சேர்த்து திருப்பி இன்னொரு பேனடு என்ன இன்னொரு பேன் எடுத்தால் உனக்கு வந்து பெரிய ஒரு லாபம் வரும் என்று சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து மோட்டிவேட் பண்ணுவாங்க. எனக்கு இந்த இடத்துல சொல்லணும் போல இருந்துச்சு அவங்களோட பேர், அதனால் சொல்கிறேன். ஒரு மனிதன் வந்து துவண்டு போய் நிற்கிற டைமில் வந்து அது ஏதோ ஒரு வகையில் ஒரு சப்போர்ட்டை கொடுத்து அவனை வந்து உயர்த்துறது வந்து பெரிய ஒரு விஷயம் என்ன. அந்த வகையில் நான் இந்த இடத்துல எங்களோட யூடியூப் சேனல் சார்பாக நாங்கள் மிகப்பெரும் ஒரு நன்றினையும் வாழ்த்துக்களை நாங்கள் எங்களுடைய சுவிஸில் இருக்கக்கூடிய எங்களை தத்தெடுத்த மின்னொளி அம்மாவுக்கு நாங்கள் சொல்லிக்கொள்கிறோம். அதே நேரத்தில் இவங்க ரெண்டு பேரும் காட்டக்கூடிய பாசம் வந்து ஒரு நிகரில்லாத ஒரு பாசம். அதே மாதிரி எல்லாரும் ஒருத்தரை விட்டு ஒருத்தர் வந்து சொல்லிடலாது. எங்களோட என்ன பேர் சொன்னால் சொல்லிக்கொண்டே வரலாம். எங்களோட நிதியம்மா, தாசண்ணா, பிறகு அனுலா தேவி, ஜேர்மனிலிருந்து. நான் சொன்னேன் கோல் அடித்தாங்கண்டா அடிச்சு கொண்டே இருப்பாங்க. நான் அதான் எனக்கு ஒன்று நடந்துட்டோ இல்லை ஃபோன் ஏன் ரிப்ளை பண்ணலன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அடிச்சு கொண்டு இருப்பாங்க. அப்படி அன்பான ஆட்கள்லாம் வந்து நிறைய பேர் இருக்காங்க. சுவிஸில் இருந்து கண்ணன் ஐயா, ஷானண்ணா, என்ன என்னால் இப்போ ஒரு ஆளை வந்து நம்ம சொல்ல விட்டாலும் அது பெரிய ஒரு மனக்கூரையாக வரும். அப்போ சொல்லணும்ன்றதுக்காக நான் சொல்லலை, உண்மையிலேயே எங்களோட சப்போர்ட் அறியக்கூடிய ஆட்களை வந்து நாங்கள் சொல்கிறதுக்கு வந்து கடமைப்பட்டிருக்கோம். என்ன சொல்கிறது வந்து என்னுடைய ஒரு கடமை. அதில் அதிகளவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு இப்போ மின்னொலி அம்மா அவங்க வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்காங்க. மோட்டிவேஷன் ரீதியாக வந்து பெரிய ஒரு சப்போர்ட்டாக வந்திருக்காங்க. அதை நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அடுத்த ஒவ்வொரு தொழில் செஞ்சு போக்குள்ள வந்து நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஏன்னா இப்போ நாங்கள் செய்யக்கூடிய தொழில் வந்து பிடிக்காத ஒரு சிலர் வந்து கோல் எடுத்து வேண்டாத மாதிரிலாம் வந்து பேசுவாங்க. ஏன்னா அடுத்த வந்து இப்படித்தானே நம்ம வந்து தொழில் செய்கிறோம்னா தொழிலுக்கு வந்து விளம்பரம் முக்கியம். ஏன்னா நாங்கள் விளம்பரம் செய்கிறத பார்த்து பொறுக்க இல்லாமலே நிறைய பேர் வந்து கோல் எடுத்து அதை தான் கேட்குறாங்களே. அப்போ எந்த விளம்பரத்துக்கு வந்து ப்ரொமோஷன் தேவை அப்படின்னு சொன்னால் நான் ஒரு யூடியூபராக வந்து நான் வந்து என்ன சொல்கிறது வீடியோ எடுத்து போடுவேன். ஏன்னா அது என்னுடைய ஒரு கட்டாய கடமை. அப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு அப்படி எல்லாம் பேசக்கூடாது. ஏன்னா அப்படி பேசுகிறது அலை உங்களுக்கு அலை இல்லை, உங்களோட தரத்தை வந்து நீங்களை வந்து குறைச்சி கொள்கிற மாதிரி அது. ஏன்னா ஒரு சிலரை நான் மதிப்பு வச்சிருப்பேன், நீ அவங்களே வந்து கோல் எடுத்து இப்படி கதைக்குள்ளே வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா தம்பி என்ன அப்படியா இப்படியா, ஏன் நீங்கள் வீடியோவில் போடுறீர்கள்? டேய் ஏன் நீங்கள் வீடியோவில் போடுறீங்கன்றதெல்லாம் ஒரு நியாயமானப்பா. யோசிச்சு பாருங்க கடவுளே. நாங்கள் யூடியூப் சேனல் செய்கிறோம், டிக்டாக் செய்கிறோம், நாங்கள் வீடியோவில் போடுவோம். என்ன யூடியூப் சேனல் செய்கிறோம், டிக்டாக் செய்கிறோம், கண்டிப்பாக நாங்கள் வீடியோவில் போடுவோம். அது எந்த கடமை என்ன என்றால் 4 பேருக்கு தெரிய வந்து தான் என்கிட்ட வந்து காரெல்லாம் புக் பண்ணுவாங்க. நீங்கள் ஏன் வீடியோவில் போடுறீங்கன்னு கேட்குறாங்க அவன்கிட்ட. இதுக்கு என்ன பதில் சொல்லலாம்? சொல்ல எங்கள்கிட்ட மேனேஜர் கொண்டு கேட்டிருக்காங்க. அப்போ நான் கதைச்சு நான் என்ன விளக்கம் சொல்லுங்க, நீங்கள் ஏன் டிக்டாக்ல வீடியோ போடுறீர்கள், நீங்கள் ட்ராவல்ஸ் நடத்துறேன்னு சொல்லிட்டு. அப்போ வீடியோ அப்போ அப்படின்னா எத்தனை பேர் அவன் வீடியோ போடுறாங்க? விளம்பரம் இப்போ இந்த டிவி சேனல் எடுத்தால் ஃபுல்லாக விளம்பரம் தானே. அப்போ அவங்கள்ட்ட கேட்கலாமே நீங்கள் விளம்பரப்படுத்துறீங்கன்னு சொல்லிட்டு. எங்கட இப்படி ஒன்று இருக்குன்றது தெரியப்படுத்துறது நாங்கள் வீடியோ போடுவோம் என்ன, அது எங்கட கடமை. அதுக்கெல்லாம் வந்து பேசிட்டு நிற்கிறா பாய். என்ன பிரச்சனைனா நீங்கள் வந்து ட்ராவல்ஸ் வந்து செய்கிறீங்க, ஓகே செய்யுங்க. இப்போ எத்தனையோ கடைகள் இருக்குது, எத்தனையோ நகைக்கடை இருக்குண்ணே. இப்போ உதாரணம் எடுத்துட்டா எத்தனை நகைக்கடை இருக்குது. அப்போ ஒரு ஆள் வந்து நகைக்கடையை விளம்பரப்படுத்துகிறார் என்றதுக்காக வேண்டி மற்றாக்கள் வந்து எடுத்து பேசலாமா? அப்போ விளம்பரப்படுத்துறேன்னு அது என்ன தொழில் விஷயம்டா போய் நான் விளம்பரப்படுத்துவேன்டா போய், உங்களுக்கு என்ன பிரச்சனைடா போய்? சில பேருக்கு தாங்கி கொள்ளலாம் இருக்கு மகளே, எதிரிகள் கொஞ்சம் கூடி கொண்டு வராங்க. இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம மற்றாக்களுக்கு வந்து துன்புறுத்துற மாதிரி இது வந்து கதைக்கிறதில்ல. இருந்தாலும் ஒரு மனவேதம் உண்டு, ஏன் இப்படி பண்ணுறீங்களன்னு சொல்லிட்டு. ஏண்டா 4 பேர் வந்து குரல் எடுத்து காய்ச்சிருக்காங்க. அவரோட என்னோட காய்ச்ச ஒரு ஆள். அப்போ நான் சொல்லிக்கேன் வீடியோல எல்லாம் தெளிவாக காய்ச்சிருக்கேன், படிவா பாருங்கண்ணே நீங்கள். ஏன்னா அறுவரையாக பார்த்து இங்கே வராமன்னா தெளிவாக காய்ச்சிட்டான். சரி மக்களே, இப்படித்தான் கொஞ்சம் வேலை விஷயம் காரணமாக வந்து எங்களால் வீடியோக்கள் தொடர்ந்து போட முடியாத போனது. அந்த தாமதத்துக்கு நாங்கள் மன்னித்துக் கொள்ளுங்க. வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட Voice of Anushan ட்ராவல்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஏன்னா அதுக்கும் சப்போர்ட் தாங்க. எங்களோட ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய தொலைபேசி நீங்கள் கோல் எடுத்தீங்கன்னு சொன்னால் வந்துட்டு சிறந்த ஒரு பாதுகாப்பான ஒரு போக்குவரத்து சேவை நாங்கள் வழங்குவோம் அப்படின்றத வந்து நாங்கள் சொல்லிக்கொள்கிற மக்களே. மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களிடம் சந்திக்கும் வரை விடைபெறு செல்லும் நான் என்னுடன் உங்கள் அன்பின் Voice of Anushan. Bye.